ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன சாரி பார்க்க போறோம்னா பிளஸ் அண்ட் மைனஸ் சாரி. நான் ஒரு சாரி கட்டியிருக்கேன். இதே சாரி சின்ன vlog மாதிரி போட்டிருக்கேன் பாருங்க. ஷார்ட்ஸ் மாதிரி ஓகேவா போட்டிருக்கேன் பாருங்க. இதுல உள்ள கலர்ஸ் இது சரிதா? இதுல உள்ள கலர்ஸ், இந்த கலர்ஸ் எல்லாம் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். சாரி வந்து எந்த சாரி பிடிக்குதோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ தான். சாரி வந்து பார்க்கலாமா? சாரி பார்க்கலாமா? வாங்க சாரி பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து சேம் தான், நான் கட்டியிருக்க சாரியில உள்ள சேம் தான். ஆனா வந்து சாண்டில் கலர், சாண்டில் கலரு. இது வந்து பிங்க்கு, சரிதா? சாண்டில் கலரு பிங்கு சூப்பரா இருக்கு சாரி. இந்த சாரி ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அவ்வளோ சாஃப்டா. நான் காலையில இருந்தே கட்டியிருக்கேன். நான் சாயங்காலம் தான் வீடியோ எடுக்கிறேன். கெட்டின மாதிரியே இல்லை, அவ்வளோ அழகா சாஃப்டா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வந்து பிங்க் கலர்ல வருது, பார்டர் கலர்ல பிளவுஸ் வருது. ஓகேவா? என்ன இருக்கு? இதான் பிளவுஸ், பார்டர் கலர்ல தான் பிளவுஸ் வருது. ஓகேவா? நல்லா இருக்கா? ரொம்ப சாஃப்ட் சில்க் மாதிரி சைனிங் கொடுத்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இது ஒரு கலரு, பிங்க் கலர் பார்டர் வச்சு. அப்புறம் ஒரு நீல கலரு, பார்டர் வந்து மெரூன் கலர் பார்டர், சரிதா? முந்தானையும் இதே மாதிரிதான் இருக்கும். பார்டர் வந்து மெரூன் கலர் பார்டர். இது ஒரு நீல கலர். எவ்வளவு இருக்கு? Plus and minus saree. Saree வந்து சாஃப்ட் சில்க் மாதிரி சூப்பரா இருக்குப்பா சாரி, சரிதா? இது ஒரு கலரு. அப்புறம் வந்து பச்சை கலரு, பச்சை, சரிதா? பச்சை கலரு. இது வந்து orange and maroon mixing colour மாதிரி, மிக்ஸ் கலர் மாதிரி இருக்குங்க பாருங்க, சரிதா? அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுவும் வந்து பிளவுஸ் வந்து பார்டர் கலர்ல தான் வருது. பிளவுஸ் பாருங்க, சேம்ல தான் சூப்பரா இருக்கு. ரொம்ப கான்ட்ராஸ்ட் கலர் மாதிரி தான் வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. பிளவுஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா தான் இருக்கு, ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, சரிதா? இதுதான். இது ஒரு நீல கலரு, வான நீல கலர்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதே நீல கலரு. பார்டர் வந்து மெரூன், மெரூன் கலர் பார்டரு. அவ்வளோ சூப்பரா இருக்கு. பிளவுஸ் வந்து பார்டர் என்ன கலர்ல வருதோ அதே கலர் தான் பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் வருது. ஓகேவா? சரிதா? நான் சாரில உள்ள பிளவுஸ் தான் இது, தெரியுதா? இந்த கலர்ல வருது. அது கொஞ்சம் அதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து உள்ள கொடுத்துருக்காங்க. ரொம்ப சைனிங்ல டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்துருக்காங்க. சேம் இது பார்டர்.
இது வந்து pink colour, dark pink colour, pink. அதுல வந்து நீல கலரு பார்டர் கொடுத்துருக்காங்க. கருநீல கலரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சைனிங்கா சூப்பரா இருக்கு saree. இது ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலரு கருநீல கலரை விட கொஞ்சம் லைட் கலர், ஊதா கலர். ஊதா கலர் வந்து நமக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதுல உள்ள பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குல்ல, நம்ம பார்டர் எந்த கலரோ அதே கலர் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. பிளஸ் தெரியுதா? பார்டர் எந்த கலரோ அதே கலர் பேட்டர்ன் தான் பிளஸ் அண்ட் மைனஸ் மாதிரி இதுல கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி பிளஸ் மாதிரி போட்டு சூப்பரா இருக்கு saree. ரொம்ப சைனிங்கா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு saree. தெரியுதா? டெய்லி வேர் கெட்டலாம் உங்களுக்கு. டெய்லி வேர் வந்து கெட்டினா வந்து அவ்வளோ நீங்க எல்லாம் எப்பவுமே கெட்டிட்டு இருக்கலாம். அவ்வளோ வந்து ரொம்ப எல்லாம் வந்து எரிச்சலாம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவ்வளோ சாஃப்டா ரொம்ப சூப்பரா இருக்கு. இது இந்த கலரு, இந்த கலரு நம்ம வந்து ஊதா கலரு. இது பார்டர் வந்து ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பார்டர் ரெட், தெரியுதா? சூப்பரா இருக்கு saree. அடுத்து வந்து இந்த நான் கெட்டியிருக்கேன் தெரியுதா? நான் கெட்டியிருக்க கலர் இது. நான் என்ன கலர் கெட்டியிருக்கேனோ அதே கலர் saree தான். தெரியுதா? அதே கலர் saree தான் இது. ஒரு மாதிரி ராமா கிரீன் பச்சை கலர் மாதிரி இருக்கு. கீழே வந்து மெரூன் கலர் பார்டர். தெரியுதா? இதே saree தான் நான் கெட்டியிருக்கேன். சூப்பரா இருக்கா? எந்த saree வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. Thank you, bye.